நீயும் அவ்வாறே இப்போது தோல்வியை சந்தித்தாலும் அதற்கு பின் வளர்ச்சி உறுதி. ஒவ்வொரு இருளின் முடிவிலும் வெளிச்சம் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. வாழ்க்கையில் தடைகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் அவை உன்னை சரியென்ற பாதையில் இட்டுச் செல்லும். ஒரு பாறை ஓடை அதன் வழியை துணிந்து வெட்டி கொள்வது போல நீயும் உன் முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்க வேண்டும். இன்று சிரமமாய் தோன்றும் நிலையே நாளை உனக்கு பெருமையாயிருக்கும். விழுந்தால் எழுந்து நிற்கும் மனப்பான்மை வேண்டும். கடல் அலைகள் கரையை கடந்தும் திரும்பும். அதுபோல் நீயும் மீண்டும் முயற்சிக்க வேண்டும். ஒரு தடவை தோல்வி அடைந்தால் எல்லாம் முடிந்து விட்டதா? இல்லை, அது வெற்றிக்கான முதல் படியே. மழை பொழிய முன் வானம் கருமையாகும். ஆனால் அது எவ்வளவு சூழ்ந்தாலும் காலம் வந்தவுடன் நீங்கிவிடும். அதுபோல நீ சந்திக்கும் பிரச்சனைகளும் ஒரு நாள் விலகிவிடும். பொறுமை கொண்டு எதிர்கொள்.